காவல்காரர். நினைவுகள் மலரட்டும். பாடி மகிழ்வோம், விடை கூறுவோம். லால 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 லா லால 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 லா. கருவிழிய உருட்டி உருட்டி கருப்பு காகம் பார்த்ததா? கருவிழிய உருட்டி உருட்டி கருப்பு காகம் பார்த்ததா? சிவப்பு வண்ண ரோசா பூவும் செம்பருத்தியிடம் சிரித்ததா? சிவப்பு வண்ண ரோசா பூவும் செம்பருத்தியிடம் சிரித்ததா? லால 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 லா லால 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 லா. மஞ்சள் வண்ண சாமந்தியும் மஞ்சள் கிழங்கும் பேசியதா? மஞ்சள் வண்ண சாமந்தியும் மஞ்சள் கிழங்கும் பேசியதா? வெள்ளை கொக்கை கண்டதுமே மல்லிகை பூவும் மலர்ந்ததா? வெள்ளை கொக்கை கண்டதுமே மல்லிகை பூவும் மலர்ந்ததா? லால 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 லா லால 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 லா. நீல கடலில் நீல மேகம் நீந்தி பழக நினைத்ததா? நீல கடலில் நீல மேகம் நீந்தி பழக நினைத்ததா? பச்சை கிளி பறந்து வந்து பசுமரத்தில் அமர்ந்ததா? பச்சை கிளி பறந்து வந்து பசுமரத்தில் அமர்ந்ததா? லால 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 லா லால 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 லா. வண்ணங்கள் ஒன்று கூடி பாட்டு பாடி மகிழ்ந்ததா? வண்ணங்கள் ஒன்று கூடி பாட்டு பாடி மகிழ்ந்ததா? சின்ன பையன் கையில் வந்து சிட்டாகி பறந்ததா? சின்ன பையன் கையில் வந்து சிட்டாகி பறந்ததா? லால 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 லா லால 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 லா லால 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 லா லால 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 லா.